ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட தகவல். ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்ந்து இருப்பது ஒரு சேர்க்கைன்னு சொல்லலாம். செவ்வாய் சனியை பார்ப்பதும் சனி செவ்வாயை பார்ப்பதும் சனி செவ்வாய் சேர்க்கையை குறிக்கும். செவ்வாய் வீட்டில் சனி இருப்பதும் சனி வீட்டில் செவ்வாய் இருப்பதும் கூட செவ்வாய் சனி சேர்க்கையை குறிக்கும். செவ்வாய் நட்சத்திரத்தில் சனி பகவான் இருப்பதும், சனியினுடைய நட்சத்திரம் அதாவது பூசம் அனுஷம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் செவ்வாய் இருப்பது கூட சனி செவ்வாய் சேர்க்கையை குறிக்கும். அதாவது பரிவர்த்தனை, சார பரிவர்த்தனை அப்படின்னுவோம். அப்போ இந்த செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் என்ன பிரச்சனைங்க அப்படின்னா திருமணத்தை வந்து தாமதப்படுத்துவார். செவ்வாய் என்பது மங்களக்காரகன். திருமணத்திற்கு பெண்கள் ஜாதகத்தை முதல்ல எடுத்த உடனே பார்க்கக்கூடியது செவ்வாய் நல்ல நிலையில் இருக்காரா, எங்கே இருக்கார், எப்படி இருக்கார், இதை தான் பார்ப்போம். அப்போ திருமணம் என்பது தாமதப்படுத்தப்படும். சரிங்க, செவ்வாய் சனி சேர்ந்திருந்தால் என்ன பண்ணும்? மாறுபட்டு திருமணத்தை நடத்தி கொடுக்கும். மத அதாவது மதம், இனம், ஜாதி மாறி பண்ணுறது, அந்நிய மொழி பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. தூரம் அப்பா அம்மா பிரிஞ்சு, உறவுகளை பிரிஞ்சு தனியாக வெளியூர் போகிறது, வெளி தேசம் போகிறது, வெளியில் போய் வேலை பார்க்குறது, தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க செவ்வாய் சனி தொடர்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு. அது மட்டும் இல்லை, லிவிங் டுகெதர், அது வந்து ஒரு மாறுபட்ட கலாச்சாரம், அது போல் வாழக்கூடியவர்கள் இந்த செவ்வாய் சனி சேர்க்கையில் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, செவ்வாய் என்பது இரத்த உறவுகளை குறிக்கும், கோபத்தை குறிக்கும், சொத்துக்களை குறிக்கும். என்ன சொல்கிறது, நிறைய அதாவது ஸ்பீடாக இருப்பாங்க. கண்டிப்பாக ஆக்சிடெண்ட்டு கூட செவ்வாய் தான். இதெல்லாம் வந்து செவ்வாயினுடைய காரகத்துவம். அப்போ சனி சேரும்பொழுது எல்லாம் கொஞ்சம் தாமதப்படுத்தப்படும், தனிமையில் போவாங்க. திருமணம் செஞ்சுக்கிட்டு அப்பா அம்மா ஆசீர்வாதம் கிடைக்காது. ஒருவேளை அப்பா அம்மாவை அப்பா அம்மா இறந்த பிறகு திருமணம் செய்யக்கூடியவங்க, அப்பா அம்மா அப்பா அம்மா இருந்து கூட திருமணத்துக்கு வரமாட்டாங்க. அப்படியே வந்தாலும் அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டு காமிக்க மாட்டாங்க. எனக்கு மீறி தானே நீ கல்யாணம் பண்ணுற அப்படின்ட்டு போவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த சனி பகவான் நடத்துவார். ஏன்னா உறவுகளை பிரிந்து இருப்பவர்களுக்கு எப்பயுமே சனி பகவான் ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் அத்தனவு தொந்தரவு கொடுத்ததில்லை. ஏன்னா ஆல்ரெடி அவங்க தனிமையாக தான் இருக்கிறாங்க, நிறைய சிரமங்கள் இருக்கிறாங்க. அதனால் அந்த சனி பகவான் வந்து அவர்களுக்கு வந்து நல்ல ஒரு கஷ்டங்கள் அதிகம் கொடுக்க மாட்டார், நன்மையை கூட செய்வார். சொத்து கூடல் பாருங்க, அப்பா அம்மா வந்து திரு திருமணத்துக்கு பிறகு லேட்டாக சொத்து வாங்குவாங்க. லேட்டாக வந்து அவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். தாமதமான ப்ரொமோஷன் வந்து நன்மையை கொடுக்கும். இவங்க வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் தலைமை பதவி அடைவாங்க. இவரை வந்து மற்றவங்க தலைவராக ஏற்றுப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் ஒரு விபத்து நடக்கும், சர்ஜரி நடக்கும், ஒரு அசிங்கம், ஒரு அவமானம், கேவலம், அவச்சொல் இதெல்லாம் நடந்தே தீருங்க. ஐம்பது வயசுக்கு மேலே, ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நல்லா இருப்பாங்க. சனி செவ்வாய் சேர்க்கை உள்ளவங்க என்ன பரிகாரம் பண்ணலாம்? முருகப்பெருமானை வணங்குவது, திருவண்ணாமலை கிரிவலம் செல்வது, பிரதோஷத்தில் பூஜையில் கலந்துக்கிறது, கரும்பு சாறு வாங்கி கொடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகத்தில் சே கலந்து கொள்வது, அப்புறம் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்கள் சாத்துவது, செவ்வாய்க்கு வந்து சிகப்பு வஸ்திரம் வாங்கி கொடுத்து நெய் விளக்கு ஏற்றி சேவிப்பது, இரத்த தானம் பண்ணுறது, இரத்த தானம் பண்ண முடியலனா இரத்த தானம் செய்பவர்களுக்கு வந்து உதவி பண்ணுறது, பாதசாரிகள் முருகப்பெருமான் கோவிலுக்கு போகிறவங்களுக்கு, இந்த பாத யாத்திரையாக போகக்கூடியவங்களுக்கு செருப்பு வாங்கி தானம் பண்ணலாம், செவ்வாடை வாங்கி தானம் பண்ணலாம், செவ்வாழை பழம் வாங்கி தானம் பண்ணுவது, இதெல்லாம் மிக முக்கியமான ஒரு பரிகாரம். நம்ம இந்த செவ்வாய் சனி தொந்தரவுகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.